அப்ப இவர் என்ன சொல்லிருக்காரு, 37 ஓட்டு ஒரு பூத்துல 37 ஓட்டு நம்ம கூட வாங்கிட்டோம்னா 2026ல நாம தான் ஆட்சியை பிடிக்கலாம். ஐயோ பாவம், நயினார் நாகேந்திரனுக்கு கட்சிக்குள்ள இம்புட்டு பெரிய துயரம்லாம் நடக்கவே கூடாதுங்க. வணக்கம் தோழர்களே. மேடையிலே நயினார் நாகேந்திரன் அவர்கள் பயங்கரமா கதறி கண்ணீர் விட்டு அழுதுருக்காருங்க. என்ன கட்சிக்காரங்களுக்கே அடையாளம் தெரியல, போன்ல பேசினா மரியாதை கொடுக்க தெரியல அப்படின்னு பயங்கரமா கதறி மேடையிலே கண்ணீர் விட்டுருக்காருன்னா பாருங்களேன். நயினார் நாகேந்திரன் தலைமை பொறுப்பேற்றதுல இருந்து ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கு. இந்த அண்ணாமலையோடைய வார் ரூம் இருக்கு இல்லையா, அவங்கள என்ன பண்றாங்கன்னா நயினார் நாகேந்திரன் டேமேஜ் பண்றத ஒரு வேலையா பாக்குறாங்க. முன்னாடி அண்ணாமலையை பெரிய ஆளா காட்டுறதுல வேலை பார்த்தாங்க. அண்ணாமலை பெரும் தலைவர்னு காமிச்சாங்க. அண்ணாமலை தான் உலகத்தையே மாத்த வந்தவன் காமிச்சாங்க. அண்ணாமலை பாட்டில திறந்தா, உட்கார்ந்தா, நின்னா, காப்பி குடிச்சா எல்லாத்தையும் பாட்டு போட்டு ப்ரமோட் பண்ணிட்டு இருந்துச்சு அந்த குரூப். இப்போ அண்ணாமலை சீன்ல இல்ல, அவரை வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இப்ப அண்ணாமலை இல்லாத இடத்துல இன்னொருத்தர் இருக்காருன்ற கான்ல தினந்தோறும் அவரை குறித்த மீம்ஸ் போடுறது, அவருக்கு எதிரான பதிவுகளை போடுறது. அண்ணாமலை இந்த இடத்துல இருந்தா 2026ல பாஜக தான் ஆட்சியை பிடிக்கும், இப்ப நயினாரை போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க அப்படின்னு தினந்தோறும் புலம்புறதும் அழுகிறதும் பொய் பரப்புறதுமான வேலைகளை பாஜகவுல, அதுல குறிப்பாக அண்ணாமலையினுடைய அடியாட்கள் வார் ரூம் கும்பல் செஞ்சிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். இதுலயே ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாரு நயினார். இதுக்கு அப்புறம் தலைவரா பதவி ஏற்று போன பிறகு அண்ணாமலை அவர்கள் எங்க போனாலும் வரவேற்பு அதிகமா இருக்கு. அண்ணாமலை இவரும் ஒரே கூட்டத்துல பங்கெடுக்க போனா இவரை கண்டுக்க மாட்டாங்க கட்சிக்காரங்களே. ஆனா அண்ணாமலை அவர்களை பயங்கரமா கொண்டாடுறான். அண்ணா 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 அப்படின்னு கூப்பிடுறது, தலைவரே அப்படின்னு போறது, கையை பிடிச்சுக்கிறது, கட்டி பிடிச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்து நம்ம நயினார் ரொம்ப நொந்து போய் தான் இருக்காரு. அண்ணாமலைக்கு அது கெத்தா இருக்கு. அண்ணாமலை பயங்கரமா இது பண்றாப்ல. திட்டமிட்டே ஒரு கூட்டமும் இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேடையில அமித்ஷா வந்த மேடையில அண்ணாமலை ஏறணும்னு மொத்த கும்பலும் அண்ணாமலைக்கு ஏன்னு கத்துனாங்க. அண்ணா அண்ணான்னு கத்துனோடனே அவர் அமைதியார் அமைதியார் அமைதியார்னு சொல்றதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். நயினார் நாகேந்திரனை தனியா விட்டுட்டு அண்ணாமலை பின்னாடி இந்த கூட்டம் அலைஞ்சதான் பார்த்திருக்கோம். இதுல ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை கட்சியை வளர்க்கவில்லை. கட்சியை வளர்க்கறதுக்கு பதிலா தன் சுய அடையாளத்தை வளர்த்திருக்கிறார். அதுதான் நம்ம அதுல தெரிஞ்சுக்க வேண்டியது. கட்சியை வளர்த்திருந்தா கூட்டணி இல்லாமலே ஜெயிச்சிருக்கலாமே, போன முறையே ரிசல்ட் காட்டியிருக்கலாமே. ஆனா அண்ணாமலையோட நோக்கம் தன்னை வளர்த்து கொள்வது. இந்த குறிப்பிட்ட 4-5 வருஷத்துல கோடிக்கணக்குல சேர்த்து வச்சுட்டாப்புல அண்ணாமலை. ட்ரஸ்ட் ஃபுல்லா அவருடைய பணம், அங்க கோயம்புத்தூருடைய தொழிலதிபர்களுடைய பணம் நிறைஞ்சு வழியுது. அண்ணாமலை அளவுக்கு இவர் இல்லை என்ற பரப்புரை பிரச்சாரம் மட்டும் இல்ல, போற இடத்துல எல்லாம் அண்ணாமலை தான் தெரியுது. அப்ப அண்ணாமலை தான் தான் தலைவர் அப்படின்றத குறைந்தபட்சம் பாஜகவுக்குள்ள அடையாள அரசியலையாவது செஞ்சு காமிச்சிருக்காரு. பாவம் நயினார் நாகேந்திரன், அவருக்கு அவ்வளவுலாம் அரசியல் பண்ண தெரியல. அவர் ஒரு அதிமுகவுல இருந்து மனம் வெறுத்து போய் அம்மாவுடைய மறைவு பின்னாடி இந்த பக்கம் வந்து சேர்ந்தவர்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு இவ்வளவு பெரிய அரசியல்லாம் பண்ண தெரியல. அதனால அவர் சிம்பிளா இருக்காரு. எனவே அவரை யாரும் மதிக்கிறதும் இல்லை, அவரை யாரும் பெருசா வந்து பேசிக்கிறதும் இல்லை. அப்படிதான் ஒரு நிகழ்வு நேற்று நடந்திருக்கு. நேத்து SRM பல்கலைக்கழகத்துல பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்தக்கூடிய பயிலரங்கம் நடந்திருக்கு. அது என்ன பயிலரங்கம்? சொல்லி கொடுக்கிற அரங்கம். அதாவது பூத் கமிட்டி எப்படி இருக்கும், எப்படி எல்லாம் அமைக்கணும், எத்தனை பேர் மெம்பரா இருக்கணும், எவ்வளவு பேர் மெம்பரா இருந்தா நம்ம வலிமையா இருக்கலாம், பூத் கமிட்டி எவ்வளவு முக்கியமானது, தேர்தல்ல உள்ள கள்ள ஓட்டு போட விடாம மத்தெல்லாம் செய்ய விடாம தடுக்கிறதுல பூத் கமிட்டிக்கு என்ன ரோல் இருக்குன்னா பேசுறதுக்கான ஒரு பயிலரங்கம். இதுல என்ன கூத்துனா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அதிமுகவும் வலிமையான பூத் கமிட்டி கொண்ட அமைப்புகள். ஏன்னா ரெண்டு ஆண்ட கட்சி. இங்க பாஜக என்பது ஆழாத கட்சி மட்டும் இல்ல, ஓட்டே இல்லாத கட்சி, பூத் கமிட்டிக்கே ஆள் இல்லாத கட்சி. அதனாலதான் பூத் கமிட்டிக்கு ஆள் சேர்ப்பது எப்படி, பூத் கமிட்டி என்ன முக்கியம் அப்படின்னு இப்பதான் சொல்லியே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி இவங்க புரிஞ்சுக்கிட்டு இவங்க போய் ஆளுகளை திரட்டி அந்தந்த ஓட்டுச்சாவடிகள்ல உட்கார வச்சு அதுக்கப்புறம் அவங்க வென்றெடுக்கும் போது விடிஞ்சு போயிடும். அந்த வலிமைப்படுத்துகிற வாக்குச்சாவடிகளை வலிமைப்படுத்துகிற பூத் கமிட்டிகளை வலிமைப்படுத்துகிற அந்த செமினார்ல SRM யூனிவர்சிட்டியில நடந்திருக்கு. அந்த செமினார்ல நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் எல்லாரும் போய் கலந்துருக்கிறாங்க. இவரும் போயிருக்காரு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்து உட்கார வச்சிருந்தாங்க. அப்பதான் பூத் கமிட்டியை பத்தி அவர் பேசும்போது சொல்றாரு, ஒரு ஓட்டுச்சாவடிக்கு 37 ஓட்டு, வெறும் 37 ஓட்டு அதிகமா நம்ம வாங்கிட்டோம்னா 2026ல நாம தான் ஜெயிக்கிறோம். என்னவா, ஒரு ஓட்டுச்சாவடியில, ஒரு வாக்குச்சாவடியில 37 ஓட்டு நம்ம வாங்கிட்டோம்னா கூடுதலா நாம தான் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட பூத் கமிட்டி எப்படி அமைக்கிறது? ஒரு தொகுதியில 300 வாக்குச்சாவடி இருக்கும். ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 300 வாக்குச்சாவடி. ஒரு வாக்குச்சாவடிக்கு 12 பேரு, ஒரு வாக்குச்சாவடிக்கு 12 பேரு. அப்ப ஒரு தொகுதிக்கு 3600 பேர் தேவைப்படும். 50 பேருக்கு எங்கெங்க போகன்றதுதான் பாஜக நிலைமை தமிழ்நாட்டுல. அப்போ ஒரு தொகுதிக்கே 3600 பேர் அப்படின்னா இங்க எத்தனை தொகுதி இருக்கு? 234 தொகுதி இருக்கு. அத்தனைக்கும் பூத் கமிட்டி போறோம்னா போயிட வேண்டியதான். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு தொகுதியிலையும் 3600 பேரை அடையாளப்படுத்து. நீங்க எவ்வளவு நுட்பமா அரசியல் பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க. ஒரு ஒரு தொகுதியிலையும் 3600 பேரை அடையாளம் பிடிச்சு அவங்கள ட்ரைனிங் கொடுத்து என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து என்ன பண்ணுவாங்க, வாக்குச்சாவடியில சண்டை போடுவாங்க, ஆள் கொஞ்சம் அசந்திருந்தா ஆளுக்கு 10 ரூபாய கொடுத்துட்டு உள்ள ஓட்டை போலி ஓட்டை குத்துவாங்க, ஓட்டை இவங்களே போடுவானுங்க. கொஞ்சம் காசை கொடுத்து சரி பண்ணிட்டோம்னா பூத்துக்குள்ள எல்லா வேலையும் செய்யலாம். அப்ப பூத் கமிட்டி தான் வலிமையா நின்று அங்க உள்ளடி வேலை நடக்காம தடுக்கிற கமிட்டி. அதுக்கு ஆள் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு கமிட்டிக்கு வந்து 12 பேர் இருக்கணும் ஒரு பூத்துக்கு. அப்ப அதுக்கான ஆளை எப்படி சேர்க்கணும்னு தான் இந்த இதே நடக்குது. அப்ப இவர் என்ன சொல்லிருக்காரு, 37 ஓட்டு ஒரு பூத்துல 37 ஓட்டு நம்ம கூட வாங்கிட்டோம்னா 2026ல நாம தான் ஆட்சியை பிடிக்கலாம். இது எப்படின்னா, கட்சி ஆரம்பிச்சோடனே அடுத்த வருஷமாவே முதலமைச்சராயிரவே நம்ம அண்ணன் விஜய் கனவு இருப்பாங்க. அது போலதான் நீங்க ஆசைப்படுறதுல தப்பு இல்லை. ஜனநாயக பூர்வமாக யார் வேண்டுமென்றாலும் மக்கள் எடுத்துக்கிட்டா அரசியல்ல நிக்கலாம், ஜெயிக்கலாம். ஆனா அதுக்கு அடிப்படை கட்டமைப்பே உங்ககிட்ட இல்ல. இங்க ஒரு கூட்டத்தை உட்கார வச்சுக்கிட்டு பொய்யும் புரட்டுமா நீங்க அடுக்கி வச்சிட்டு இருக்கீங்க. அதைத்தான் நம்ம பேச வேண்டி இருக்கு தோழர்களே. அப்படி பூத் கமிட்டியில வலிமையாக்கி 37 ஓட்டு கூட வாங்கிட்டா 202 தொகுதி ஜெயிப்பாங்களாம். திமுக 200 தொகுதிகள்ல ஜெயிப்போம்னு சொல்றாங்க இல்லையா, அதனால இவர் 202ல ஜெயிப்பாராம். இங்க 4 ஜெயிக்கிறதுக்கே நாக்கு தள்ளி போய் கிடக்கு இந்த குரூப். ஆனா 202 ஜெயிப்போம். இதெல்லாம் பயங்கரமான கான்பிடென்ட்ல பேசுறதுங்க. இந்த மேடையில தான் எங்க அண்ணன் அழுதுருக்காரு. எல்லாம் ரைட்டு தான், இதெல்லாம் நம்ம செஞ்சு ஜெயிச்சுக்கிருவோம். ஆனா என்ன, கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்னை அடையாளம் தெரியலங்க. கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அடையாளம் தெரியலையா. இவர் என்ன பண்ணிருக்காரு, கட்சி நிர்வாகிகளுடைய நம்பர்ஸ் எல்லாம் வாங்கி இவரை நேரடியா போன் பண்ணியிருக்காரு. வடசேரி, அதாவது எங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் வடசேரி, நாகர்கோயில் வடசேரியில இருந்து அவர் எடுத்திருக்காரு. வடசேரியில இருந்து எடுத்து, சொல்லுங்க நான் nainar nagendran பேசுறேன், சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு இருக்காரு. அவருக்கு இவர் யாருன்னே தெரியல, ஒரு பாஜகவினுடைய மாநில தலைவர்னே தெரியல. சொல்லுங்க என்னன்னு. இல்ல உங்க நம்பரை வந்து இப்படி பூத் கமிட்டி நிர்வாகிகள்ல இருக்கீங்களே, பூத் கமிட்டியில இருக்கீங்களே, அதான் ஏங்க சும்மா போட்டு விட்டானுங்க, என் நம்பரை சும்மா போட்டு விட்டுருக்காரு, இந்த அவர் போட்டு விட்டாரு, அண்ணன் தான் அவரு, நான் இந்த வேலை பாக்குறேன் அப்படின்னு அவர் பாட்டுக்கு பேசிட்டு இருந்திருக்காரு. ஒரு அரசியல் கட்சியில பூத் கமிட்டியிலே எப்படி விக்கி போய் நிக்குதுன்னு பாருங்க. ஒரு மாநில தலைவர் பூத் கமிட்டிக்கு இறங்கி போய் பேச வேண்டிய நிலைமையில இருக்கு. மற்ற எந்த கட்சியிலும் இப்படி நிலைமை இருக்காது. அப்ப பூத் கமிட்டி ஆளுகிட்ட போய் அவங்க போட்டு லிஸ்ட் கையில கொடுத்துருக்காங்க. ஏன்னா எப்பயுமே பாஜக கொடுக்குற லிஸ்டே போலி லிஸ்டா தானே இருக்கும். சும்மா நாச்சுக்கு நம்ம கிட்ட வர்றது, உங்களுக்கு தீபாவளி பரிசு தரேன்னு சொல்லிட்டு உங்க நம்பரை கொடுங்கன்னு வாங்குறது, அந்த நம்பர்ல ஒரு மிஸ்டு காலை கொடுக்கறது, உடனே நமக்கு ஒரு மெசேஜ் வருது நீங்க பாஜகவில் சேர்ந்துட்டீங்கன்னு. டேய் தீபாவளி கிஃப்ட் கொடுக்குறீங்க தானே என்னை சேர்த்தீங்க, நம்பரை வாங்குனீங்க, என்னையா அப்படின்னு. இப்படி ஒரு போலி லிஸ்டா இருக்கும் போல இருக்க அந்த லிஸ்ட். அண்ணன் தெரியாம கால் பண்ணிட்டாரு, அவன் மட்டும் மரியாதை கொடுக்கல, உங்களை தெரியாதுங்க அண்ணன் கிட்ட கேட்டுக்கங்க அப்படின்னு முடிச்சிட்டாப்லையா. கடலூரை சேர்ந்த ஒரு லேடி கிட்ட பேசியிருக்காரு அண்ணன். பேசிட்டு, வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுறேன். என்ன நைனா வீணான்னு பேசிட்டு இருக்க, இதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்க அப்படின்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். ஐயோ பாவம், நயினார் நாகேந்திரனுக்கு கட்சிக்குள்ள இம்புட்டு பெரிய துயரம்லாம் நடக்கவே கூடாதுங்க. நைனானோடனே அந்த பிள்ளை யாரோ அவங்க அப்பான்னு சொல்லி கேலி பண்றதா நினைச்சுக்கிச்சு போல இருக்கு. அவங்க ஒரு நிர்வாகி நயினார் நாகேந்திரன் யாருன்னு தெரியல. இந்த லெவல்ல கட்சியை வச்சுதான் 2026ல ஆட்சியை பிடிப்போம் பூச்சியை பிடிப்போம்னு இந்த கும்பல் கதறிக்கிட்டு கிடக்கு. ஆக அந்த அம்மா என்ன பண்ணிடுச்சு, நயினார்னோடனே ஏதோ கேலி பண்றாங்கன்னே வைடா போன அப்படின்னு சொல்லி பிடிச்சு. இதுல அண்ணனுக்கு என்ன இன்னொரு வருத்தம்னா, நான் இதுவரை போன் போட்ட யாருமே சொல்லுங்க அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்களே உடைய வணக்கம் சொல்லுங்கன்னு கூட யாரும் சொல்லல. என்னங்க இப்படி இருக்கு கட்சி அப்படின்னு நயினார் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வணக்கம் சொல்லலன்னு வருத்தப்பட்டிருக்காரு பாவம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நமக்கு பயங்கரமா கிடைச்சுக்குச்சு முருகன் மாநாடு வெற்றி. இங்க வந்து இந்த பையன் அடி வாங்கி செத்துட்டாரு அஜித்து, அதுக்காக நம்ம நீதி கேட்டு பயங்கரமா மக்கள் மட்டத்துல போராடிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு ஒரு பெரிய பின்புலமா அமைஞ்சிருக்கு. போதை பொருள் வந்து கடத்தப்படுவது தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறதுனால அதை நம்ம மக்களிடத்துல எடுத்துட்டு போனோம்னா தமிழ்நாடு நம்ம கோட்டையா மாத்திரலான்றாரு. எனக்கு என்னன்னா, உங்களை அடையாளமே தெரியல மிஸ்டர் நயினார் நாகேந்திரன், உங்களை யாருன்னு தெரியல. நீங்களே போன் பண்ணி கேட்டா கூட வைடா போன சொல்ற அளவுக்கு இருக்கு. இந்த லட்சணத்துல 2021ல ஆட்சியை பிடிப்போம், நாங்க தமிழ்நாட்டை முடிச்சிருவோம் அப்படின்ற கற்பனை எல்லாம் எதுக்கு? நமக்கு என்னன்னா பாவங்க, அண்ணன் தலைவரானதுல இருந்தே இது மாதிரியான பல சம்பவங்களை பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கே பரிதாபமாகிற அளவுக்கு அண்ணன் அடி வாங்கியிருக்காரு.